Aanmeega Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட astrologer mahesh iyer தான் இருக்காரு. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நான் சூப்பரா இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், இப்போ சமீபத்தில் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, கொடி எல்லாமே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதுல வித்தியாசமா வந்துட்டு எல்லோ அண்ட் ரெட் கலர்ல தான் அந்த கொடியே இருக்கு. இந்த கலர் காம்பினேஷன் வர்றதுக்கு ஆன்மீக ரீதியா ஸ்பெசிஃபிக்கா ஏதாவது காரணம் இருக்கா?
அதாவது எப்பவுமே ஒரு புதிய விஷயம் ஆரம்பிக்கிறோம். நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, நான் ஆரம்பிக்கிறேன், யார் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் படம் ஆரம்பிக்கிறதா பூஜை போட்டு ஆரம்பிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லா இடத்துலையும் ஒரு அஸ்ட்ராலஜியோடைய டச் வந்து இருக்கும்.
ம்.
நம்ம பார்க்கலைனாலும் நம்ம வீட்டில் இருக்க அம்மா அப்பா பார்ப்பாங்க, கூட இருக்கிறவங்க பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
யாரோ ஒரு நண்பர் வந்து ஏன் இதை பண்ணக்கூடாதா பார்க்கலாமான்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக எல்லா இன்னைக்கு இருக்கக்கூடிய கட்சியை சார்ந்தும் சரி, கண்டிப்பாக அது தெரியாமல் இருக்க மாட்டா, தெரிஞ்சுப்பாங்க. அப்படி இருக்கும்போது இதில் ஜோதிடம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய கணிப்பு ஜோதிடம் கண்டிப்பாக இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
ம்.
நீங்கள் அதில் ஸ்டார்ஸ் இருக்கும் உள்ள,
ஆமா, ப்ளூ அண்ட் கிரீன் கலர்ல இருக்கும்.
அது blue and green colour, blue colour கீழேயும் கிரீன் கலர் மேலேயும் இருக்கும்.
ஆமா.
எத்தனை ஸ்டார்ஸ் இருக்கு என்னீங்களா? மொத்தம் ஸ்டார்ஸ் 27 ஸ்டார்ஸு, துருவ நட்சத்திரத்தோட சேர்ந்து 28.
ஓகே.
ஸோ அங்கே ஸ்டார்ஸில் நம்ம சொல்லலாம். ரெண்டாவது யானை, 2 யானை. யானை வந்து குருவுடைய அம்சம் கொண்டதாக இருக்குது. மஞ்சள், எந்த ஒரு காரியம் ஆரம்பித்தாலும் மங்களகரமாக ஆரம்பிப்போம்.
ஆமா.
அதுலேயும் மஞ்சள் நிறத்தை நம்ம வந்து பார்க்குறோம். சிகப்பு, அந்த சிகப்பு வந்து பார்த்திங்கன்னா 3 இடத்துல வந்திருக்கு. அதில் 1 2 3 இடத்துல வந்திருக்கும்.
ஆமா. ம்.
3 இடத்துல வந்திருக்கிறது சிகப்பு. அது செவ்வாயோடைய ஆதிக்கம். எப்பவுமே போராட்டம், போர்க்களம், ஒரு விஷயத்தில் விடாப்படியான இதெல்லாம் பார்த்திங்கன்னா அது செவ்வாயோடைய ஆதிக்கம் அதில் இருக்கிறத நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதில் வாகைப்பூ நீங்கள் பார்த்துருப்பீங்க. வாகைப்பூங்கிறது வெற்றி குறிக்கக்கூடிய பூ.
ம்.
ஆனால் சாதாரண ஒரு நபராக இருந்து, ஏன்னா எனக்கு நான் வந்து அரசியலில் ஒரு 3 தேர்தல் வந்து வேலை செஞ்சுருக்கேன், 3-4 தேர்தல் வேலை செஞ்சுருக்கேன்.
ம். ம்.
அரசியலுங்கிற சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. மற்ற மாநிலத்தோட நம்ம மாநிலம் ரொம்ப வித்தியாசமானது. இதில் ஒரு கடுமையான உழைப்பு வந்து இதில் இடத்துல போடணும்.
கண்டிப்பா.
மக்கள்கிட்ட நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்றது கேட்கணும். ரெண்டாவது, 2 கட்சி இருக்குது. இந்த 2 கட்சி, அதுக்கு ரெண்டுல பாஜக இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய அன்புமணி ராமதாஸ் சார் அவங்களோட இது இருக்காங்க, சீமான் இருக்காங்க. இத்தனை பேருக்கு மத்தியில் நான் புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வர போகிறேன்னா என்ன நீங்கள் கொண்டு வர போகிறீங்க அப்படிங்கிறத, இதை இவங்க இல்லை, இவங்க இல்லாமல் நீங்கள் வேணும்னு சொல்கிறதுக்கு மக்கள் எதிர்பார்க்கணும் முதல்ல. அது ஒன்றா இருக்கணும்.
ஓகே.
நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன நடவடிக்கை எடுக்கிறீங்களோ, என்னென்ன விஷயங்களை சொல்கிறீங்களோ அதை பொறுத்து தான் நம்மளுடைய வாய்ப்புகள் இருக்கா இல்லையாங்கிறது தெரியும்.
கொடி நல்லா இருக்கு. ஜோதிட சாஸ்திரத்தில் இது வெற்றியை தரக்கூடிய கொடியாக அழகாக இருக்குது. ஏன்னா அதான் அவருடைய பேரும் கூட இல்லையா, தமிழக வெற்றி கழகமாக வச்சுருக்காங்க.
கண்டிப்பா. வெற்றி கழகம்.
ஆனால் நடைமுறை தான் அரசியலில் சாத்தியங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
நீங்க ஆல்ரெடி சினிமா செலிபிரிட்டிஸ் நிறைய பேருக்கு ஜோசியம் பார்த்திருக்கீங்க. அரசியல் செலிபிரிட்டிஸ் யாருக்கெல்லாம் பார்த்திருக்கீங்க? அவங்க என்ன காரணத்துக்காக மெயினா உங்களை அப்ரோச் பண்ணிருக்காங்க?
முன்னாள் முதலமைச்சர் அவங்களுக்கு பார்த்துருக்கேன், நிறைய கவர்னர்ஸ்க்கு வந்து பார்த்துருக்கேன்.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொலிட்டீஷியன்ஸ் நிறையா, மினிஸ்டர்ஸுக்கு நிறையா பேர் பார்த்துருக்கேன், எம்எல்ஏஸ் நிறையா பேர் பார்த்துருக்கேன். பொலிட்டிக்கல் ஆரம்பிக்கிறதுக்காக நான் கூட இருந்து அதுக்கு இது பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இந்த மாதிரி நிறையா நபர்களுக்கு வந்து என்னோடய கைடன்ஸ் இருந்திருக்கு. நீங்கள் மகேஷ் ஐயர்னு போட்டு யூடியூப்பில் போட்டாலே உங்களுக்கு நிறையா வந்திருக்கிறத நம்ம பார்த்துருக்க முடியும். இன்னொன்று நல்லா என்ன சொல்கிறது, பொலிட்டிக்கல் இதுலேயும் நான் இருந்திருக்கேன். நான் வந்து ஒரு பொறுப்புலையும் இருந்திருக்கேன்.
ம்.
முன்னாடி இருந்தேன், இப்போ இல்லை. நான் அத்வானி சார் அவங்களோட இதுக்கு அவரை போய் பார்த்துருக்கேன். நிறைய நிறைய பேர் சொல்லலாம்.
ஓகே.
பொலிட்டிக்கல் விஷயங்களில் எப்போவுமே அஸ்ட்ராலஜி பார்க்குற ஒரு பழக்கங்கள் இருக்குமா, எப்படி இருக்குது, இப்போ வந்து நேரம் நன்னா இருக்கா இல்லையா, இந்த சமயம் இதுக்கு சரியாக இருக்குமா இல்லையா, இந்த சமயம் இவங்களோட இதுக்கும் என்னோட இதுக்கும் சேருமா, இதெல்லாம் வந்து அஸ்ட்ராலஜி வந்து ரொம்ப அழகாக ப்ரெடிக்ட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
ஏன்னா சாணக்கிய நிதி நூலில் வந்து ரொம்ப அழகாக கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம எப்படி ஒரு மனிதனுடைய நகர்வு இருக்கணும் அப்படிங்கிறதே கொடுக்கப்பட்டிருக்குமா.
ம்.
ஜோதிட சாஸ்திரமும் அதான் சொல்கிறது. ஏன்னா ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு ஃபார்முலா சொல்லுங்கன்னா எதுவுமே இல்லை இல்லையா. என்னுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க ஏதோ ஒன்று சொல்லுங்க பார்க்கலான்னா எதுவுமே கிடையாது. அது ஒரே ஒரு சாஸ்திரம், இந்த ஒரு விஷயம் மட்டும்தான். உங்களுக்கு டைம் நல்லா இருக்குது, உங்களுக்கு யோகம் வருது, இப்படியே போனீங்கன்னா ஜெயிக்கலாம், இப்படியே போனால் சக்ஸஸ் ஆகலாங்கிற சொல்லக்கூடிய ஒரு பெரிய பொக்கிஷம் வந்து இதுதான். நான் வந்து அவங்களுக்கு நீங்கள் சொன்ன மாதிரி முன்னாள் முதலமைச்சர் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பூர்ணம்ப மரியாதை கொடுத்துருக்கேன்.
ஓகே.
ஒரு பெரிய அனுபவம், அது ஒரு பெரிய அனுபவம் வந்து எனக்கு இருந்திருக்கு. அதனால் இதுதான் அஸ்ட்ராலஜிக்கலாக கொஸ்டின்ஸ் இருந்துட்டு இருக்கும். எப்போவுமே அஸ்ட்ராலஜரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பர்சனலாக இதை கேட்கும்போது நான் இன்னொருத்தட்ட கண்டிப்பாக பகிர மாட்டேன். ஏன்னா என்னோட மற்றவங்க எப்படின்னு எனக்கு தெரியாது.
ஓகே. ம். ம்.
என்னை பொறுத்தளவுக்கு நீங்கள் என்கிட்ட ஒரு ஹாரோஸ்கோப் பார்க்க வந்தீங்க, என்கிட்ட ஒன்று கேட்டிங்கன்னா அதை அடுத்த 5வது நிமிஷம் நான் மறந்துடுவேன். ஏன்னா மறந்தால் தான் நான் அடுத்த விஷயத்துக்கு நான் போக முடியும்.
ஓகே.
போன வாட்டி இதை கேட்டீங்களேன்னு சொல்லிட்டு கண்டினியூவே பண்ண மாட்டேன். ஏன்னா இது உங்களுடைய பர்சனல், நீங்கள் என்ன நம்பி சொல்கிறீங்க, நான் அப்போ எனக்குள்ளே வச்சுக்கிறது தான் நல்லது.
ம்.
அதை இங்கேயும் சொல்ல முடியாது, இங்கேயும் கேட்க முடியாது, அதை சொல்லவும் மாட்டேன். இது மற்ற அஸ்ட்ராலஜர் எப்படின்னு தெரியாது, நான் அப்படி தான்.
Okay, super sir. இப்போ நீங்க நேரம் அப்படின்னு சொன்னோனே எனக்கு இது கேட்கணும்னு தோணுச்சு. இப்போ நல்ல நேரம், கெட்ட நேரம், குளிகை, யமகண்டம், ராகு காலம் இந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? ஸோ இந்த குளிகையிலலாம் வந்துட்டு கடன் வாங்கினா வாங்கிக்கிட்டே இருப்பாங்கங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே நேரத்துல ராகு காலம், யமகண்டத்துல நல்ல விஷயமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த டைம்ல ஏதாவது நல்லது பண்ணலாமா?
பொதுவாகவே ராகு காலம் அப்படிங்கிற ஒரு காலம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு தசை, ராகு புத்தி, ராகு அந்தரம், ராகு சூக்ஷமம், இது மாதிரிலாம் நடக்கும்போது அவசரப்படாதுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
அந்த அவசரப்படுவோம். ஏன்னா நமக்கு புரியாது, நமக்கு ஆசை நிறையா இருக்கும், ஜெயிக்கணும் நிறையா, இதில் இருக்கக்கூடிய ஆபத்து நமக்கு தெரியாது.
ம்.
ஒரு எலக்ட்ரீஷியனுக்கு கரண்ட்டை பற்றி தெரியும், எலக்ட்ரீஷியன் அந்த ஒர்க் பண்ணும்போது அவருக்கு அது தெரியுது. நமக்கு அதை பற்றி தெரியுமா?
ம். ம்ஹும்.
தெரியாது. ஏசி மெக்கானிக்கருக்கு இந்த இடத்த தொட்டால் ஷாக் அடிக்குன்னு தெரியும், நமக்கு தெரியுமா? தெரியாது. அஸ்ட்ராலஜருக்கு இந்த நேரம் நல்லா இருக்குது, இந்த நேரம் நல்லா இல்லைன்னு தெரியும். அதனால தான் அந்த ராகு காலத்தை பண்ணாதப்பா, ஏன்னா ஷாக் அடிக்கும்.
ம்.
இப்போ நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், பின்னாடி அது ஷாக் அடிச்சிரும்.
ம்.
யமகண்டம் வேண்டாம், இந்த நேரம் நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும், பின்னாடி பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
குளிக காலம் நல்ல காலம். நல்ல காலத்தப்போ நம்ம மனிதருக்கு வந்து எப்பவுமே கடனை அடைச்சிடலாம்னு சொல்லி சில பேர் வாங்குவாங்க. கடன் வாங்குறது பெருமையாக சில பேர் வாங்குவாங்க.
ம்.
பெருமையான்னு கேட்டால் இல்லை.
பெருமையான்னு வாங்குவாங்களா?
ஆமாம், நீங்கள் இன்றைக்கி வெளிநாட்டுலலாம் போய் பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு வச்சுக்க, கிரெடிட் கார்டஸ் எல்லாம் வச்சுக்கிற இந்த கார்டு தெரியுமா உங்களுக்குன்னு விளம்பரமே பார்க்குறீங்களே, இது வந்து ப்ரிவிலேஜ் இருந்தால் தான் கொடுப்பாங்கங்கிற மாதிரி ஆயிடுது.
ம், ம், ம்.
அப்படி பெருமையாக வாங்குறவங்களும் இருக்காங்க இல்லையா? அதனால் குளிகை காலத்தில் அது வாங்கினா திருப்பி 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 கண்டினியூ ஆகும், கடன் ரொம்ப வச்சுக்கப்படாதுன்னு சொல்லிட்டு அந்த நேரத்தில் கடன் வாங்கப்படாது அப்படிங்கிறது நம்மளுடைய ஜோதிட ரீதியாக ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய ஒரு விதியாக கொண்டு வந்திருக்கு.
ம். சார், அதே மாதிரி இப்போ பாத்தீங்கன்னா அஜித் அவருமே வந்துட்டு சினிமாவை விட்டு விலகி அரசியல்ல வர நிறைய வாய்ப்பு இருக்கிறதா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஜோதிட ரீதியா அவரு அரசியலுக்கு வர ஏதாவது சான்சஸ் இருக்கா? சினிமால அவரு கண்டினியூ பண்ணுவாரா?
இவர் வந்து விஜய் சார் வந்து இப்போ வந்திருக்காரு.
ஆமா.
அஜித் சார் வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை.
ம்.
ஸோ இல்லாத விஷயம், மனுஷருக்கு எப்பவுமே எதிர்பார்ப்பு ஜாஸ்தி. இவர் வந்துட்டார் இவர் வந்துருவாரான்னு கேட்குற ஒரு இதுதான். அதனால் அதற்குண்டான வாய்ப்புகள் எனக்கு தெரிஞ்சாப்புல பெருசாக இப்போதைக்கு அந்த வாய்ப்புகள் வந்து இல்லை.
ஓகே. அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் முதல்ல கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் அவர் அதுல இருந்து வித்ட்ரா பண்ணிட்டாரு. இப்படி ஒருத்தங்க ஒண்ணு ஸ்டார்ட் பண்ணி பாதியிலேயே நிறுத்துறதுக்கு என்ன காரணமா இருக்கு?
ரொம்ப அழகாக சொன்னார். என்னுடைய மருத்துவம் சொன்னார், உடம்பு தான் பிரதானமான காரணமாக இருக்குது அப்படின்னு சொன்னார்.
ம்.
ஜோதிடராக நான் சொல்லும்பொழுது ஜாதகமும் அது பேசுதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஸோ அதுக்கு ஜாதகமும் பேசக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஜாதகத்துலேயும் உடம்பும் இருக்குல்ல. சூப்பர் ஸ்டார் அவரே சொல்லியிருக்காரு, உடம்பு தான் என்னோட முக்கிய காரணம்.
ம்.
ஏன்னா அவருக்கு அரசியலுடைய முழு களம் தெரியும். நீங்கள் சொல்லி இங்கே இறங்கி வேலை செய்யணும், நீங்கள் இறங்கி வேலை செய்யலைன்னா ஒன்றுமே நடக்காது.
ம்.
நான் கமலஹாசன் சார் வந்து சொன்ன மாதிரி இந்த படம் பார்த்தவங்கெல்லாம் பார்த்து எனக்கு ஓட்டு போட்டிருந்தா நான் வந்து சிஎம் ஆயிருப்பேன்னு சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி தான். ஏன்னா இங்கே எல்லாரும் படம் பார்ப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. But when you come to the point அவங்க வந்து ஒரு ரெண்டு அடி யோசிப்பாங்க. அதுதான் இங்கே நடக்கக்கூடியது. அதே மாதிரி அரசியலில் வெற்றி தோல்வியை ஏற்றுக்கணும், நீங்கள் கிரிட்டிசிசம் ஏற்றுக்கணும், நீங்கள் அதுக்குண்டான விஷயங்கள் நிறையா இருக்குது.
கண்டிப்பா.
சூப்பர் ஸ்டாருக்கு வந்து நல்லா தெரியும், இந்த களம் வந்து ரொம்ப அழகாக தெரியும். இதில் நம்மளால் நம்ம உடம்பு ஒத்துழைக்குமா, அதனால தான் அவர் சொன்னார், என்னோட மருத்துவர் சொன்னார் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காரு.
Thank you sir. Thank you.